அனைவருக்கும் வணக்கம். முருகப்பெருமானின் அருளால் கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு பயன்களை தந்திருக்கோம் அப்படிங்கிறத பற்றியும், கும்பராசியில் பிறந்தவர்களுடைய குணங்கள் என்ன, இந்த காலகட்டம் உங்களுக்கு எந்த மாதிரியான ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாக இருக்குது அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பொதுவாக கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் அற்புதமான பல மாற்றத்தை தரக்கூடியதாக இருக்குது. ஒரு குடம் போன்ற அமைப்பில் உள்ளது கும்பம். குடத்தை திறந்து பார்த்தால்தான் உள்ளே என்ன இருக்கிறது என்பது தெரியும். இந்த ராசியில் பிறந்த நீங்கள் உங்களுடைய மனதில் இருப்பதை பிறர் அறியாதபடி மறைத்து வைத்திருக்கக்கூடியவர்கள். தொடர்ந்து 10 நிமிடம் பேசிய பிறகுதான் உங்களுடைய மனதில் இருப்பதை பிறரால் அறிய முடியும். உங்களிடம் பல திறமைகள் இருந்தாலுமே சரியான முறையில் உங்களால் வெளிப்படுத்த முடியாது. சரியான ஒரு தூண்டுதல் இருந்தால் மட்டுமே அதை உங்களால் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த ராசியில் பிறந்தவர்கள் பிள்ளைகளால் உங்களுடைய அந்தஸ்து உயரக்கூடியதாகும். 5ஆம் இடத்துக்கு உரிய புதனே உங்களின் 8ஆம் இடமான கன்னிக்கு அதிபதி என்பதால் உங்களுக்கும் உங்கள் பிள்ளைக்கும் நீண்ட ஆயுள் உண்டு. ஜீவனஸ்தானமாகிய 10ஆம் இடம் விருச்சிகம். இதன் அதிபதி செவ்வாய். ஜோதிட மாந்திரகம் போன்றவற்றில் ஈடுபாடு காட்டுவீங்க. கெமிக்கல், மருந்து பொருட்கள் தயாரிப்பு போன்ற துறைகளில் பணிபுரிவீங்க. 11ஆம் இடம் லாபஸ்தானம். கோதண்ட குரு எனும் குரு தனுசு குரு இந்த இடத்தின் அதிபதி என்பதால அரசாங்க தொடர்பான தொழில் ஒப்பந்தராக இருந்தால் தொழில் செய்வீங்க. எதிர்பாராத வகையில் மொத்தமாக பணம் உங்களுக்கு வரும். அரசியல்வாதிகள் மற்றும் அரசாங்கத்தோடு தொடர்புடையவர்களால் உங்களுக்கு அதிக ஒரு லாபம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாக கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் முழுவதுமே நன்மை தீமை கலந்த ஒரு பலன்களை உங்களுக்கு கொண்டு வரக்கூடியதாகும். சில இடங்களில் வேலையில் கடுமையாக இருக்கும், சில இடங்களில் போராட்டமாக இருக்கும். உத்தியோக ரீதியாக சில மாற்றங்கள் வரலாம். ஆனால் எதிர்பார்த்த உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படக்கூடியதாகும். புதிய முயற்சிகளில் வெற்றிகரமான ஒரு நேரம் அப்படின்னு சொல்லப்படுது. குடும்பத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் நீங்கக்கூடியதாகவும் பல பிரச்சனைகளால் உங்களுக்கு முடிவுக்கு வரக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. உத்தியோகத்தில் இணக்கமான ஒரு சூழ்நிலைகள் காணப்படலாம். பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கின்ற ஒரு வாய்ப்பு உங்களுக்கு உண்டாகலாம். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடியதாகவும் உங்களுடைய தொழிலை நீங்கள் விரிவுபடுத்தக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. பொதுவாக கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு குடும்ப மேன்மைக்காக பணத்தை சேமிப்பதில் கவனம் செலுத்த வேண்டும். இந்த காலகட்டம் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஆன்லைன் வர்த்தகத்தில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும்.
கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றின் வளர்ச்சிக்காக நீங்கள் கவனமாக பாடுபட வேண்டும். பண விஷயத்தை நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் முருகப்பெருமானின் அருளால் உங்களுக்கு நீண்ட நாட்களாக தடைப்பட்ட காரியங்களை செய்து முடிப்பீங்க. மனதில் சஞ்சலங்கள் ஏற்பட்டாலும் அதிர்ஷ்டம் உங்களுக்கு உண்டாகும். விட்டு கொடுக்கும் மனப்பான்மை இருந்தால் கொள்கைக்காக நீங்கள் பாடுபடுவீங்க. அதிகம் பேசுவதை தவிர்ப்பது நல்லது. அடுத்தவர்கள் சொல்வதை நம்பும் முன்பு அதை பற்றி நீங்கள் ஆலோசனை செய்வது நல்லது. இதனால் உங்களுடைய வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்கள் ஒரே குறிக்கோளுடன் இருப்பதை விட்டு வாடிக்கையாளர்களின் தேவைகளை அறிந்து செயல்படுத்துவது முன்னேற்றத்திற்கு உதவும். பண வரத்து அதிகரிக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் துணிச்சலாக வேலைகளை செய்து வெற்றி பெறுவாங்க. சக ஊழியர்கள் மேலதிகாரிகளால் நன்மை ஏற்படக்கூடியதாகும். கணவன் மனைவிக்கு இடையே உங்களுக்கு கருத்து வேறுபாடு குறைந்து நெருக்கம் அதிகரிக்கக்கூடியதாகும். வாழ்க்கை துணையின் ஆதரவு இருக்கு. பொருளாதார முன்னேற்றம் உண்டாகும். புதிய நபர்களுடைய நட்பு உங்களுக்கு கிடைச்சிருக்கு. பெண்களுக்கு அதிகம் பேசுவதை தவிர்த்து செயல்களில் வேகம் காட்டுவது நல்லது. கலைத்துறையில மந்தமான ஒரு போக்கு மாறும். வேகம் பிறக்கக்கூடியதாகும். அரசியல் துறையில கடன் பிரச்சனைகள் தீரக்கூடியதாகும். போட்டிகள் மறைஞ்சிருக்கு. மாணவர்களுக்கு கல்வியில முன்னேற்றம் அடைய கூடுதல் கவனத்துடன் நீங்க படிப்பீங்க. ஆசிரியர்கள் சக மாணவர்களுடைய மத்தியில நன்மதிப்பு பெறுவாங்க. இந்த காலகட்டத்தில் அவிட்டம் 3-4 பாதத்துல பிறந்தவர்களுக்கு பிரிந்து சென்ற தம்பதிகள் ஒன்று சேருவாங்க. குடும்ப தேவைகள் பூர்த்தி செய்யும் வகையில வருவாய் உண்டு. மருத்துவ தொழில் அதிபர்களுக்கு அதிக வருவாய் வரக்கூடிய ஒரு காலம். சோதனைகள் வெற்றியாக மாறக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. தொழிலில் நல்ல ஒரு லாபம் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த வாரம் அனைத்து முக்கியத்துவ காரியங்களிலுமே நீங்கள் எருமை ஒத்த சுறுசுறுப்புடன் செயல்படுவீங்க. புத்தொழிவு உற்சாகம் கூடும். புதிய வாகன வசதிகள் மேம்படலாம். சிலருக்கு அதிகார பதவிகள், அமைச்சர் போன்ற பதவிகள் கிடைக்க வாய்ப்பு ஏற்படும். பக்தி மார்க்கத்தில் தீவிர ஈடுபாடு உங்களுக்கு உண்டாகும். சுபகாரிய நிகழ்ச்சிகள் உங்களுடைய இல்லத்தில் மகிழ்ச்சி பொங்கும். புதிய வசதி வாய்ப்புகள் உருவாகலாம். சிலருக்கு வெளிநாட்டு பயணம் மற்றும் வாணிபத்தால் அதிக லாபம் கிடைக்க இந்த காலகட்டம் சிலருக்கு காரிய தடைகள் மற்றும் வழக்குகளில் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. அவற்றை சில காலம் நீங்கள் ஒத்தி போடுவது நல்லது. அது மட்டும் இல்லாமல் கூட்டு வியாபாரத்தில் கூட்டாளிகளுடன் எச்சரிக்கை தேவை. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பூமி அல்லது வாகனம் வாங்கக்கூடிய ஒரு யோகம்.
இந்த காலகட்டம் வீட்டில் நவீன உபகரணங்களை வாங்கி நீங்கள் மகிழ்ச்சி அடைவீங்க. வியாபார சம்பந்தமான வெளிநாட்டு பயணம் லாபம் தரக்கூடியதாகும். வங்கி கணக்குகளில் ரொக்க இருப்பு கூடக்கூடியதாகும். இதுவரை கடினமாக இருந்த காரியங்கள் எளிதில் கைகூடும். குடும்ப உறவினர்கள் பரிபூரண ஒத்துழைப்பு கிடைச்சிருக்கு. தன சேர்க்கை உண்டு. பணிபுரியும் பெண்களுக்கு பணி சுமை குறைவால மன மகிழ்ச்சி ஏற்படும். மனைவி மூலம் உங்களுக்கு பூரண சயன யோகம் ஏற்படக்கூடியதாகும். மாணவர்களுக்கு கல்வியில தேர்ச்சி உண்டாகக்கூடியதாகும். சொற்பொழிவு திறன் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய வகையில சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டத்தில் அரசு பதவியில உள்ளவர்கள் வேண்டியவர்களால் அவர்களால் பயன்பெறுவாங்க. பூரட்டாதி 1, 2, 3 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு பண விஷயத்தை பொறுத்தவரை அதிகமான திருப்திகரமான ஒரு வாரம். நீண்ட நாட்களாக கடன் பாக்கிகள் உங்களுக்கு வசூலாகும். உறவினர்கள், நண்பர்கள் மற்றும் குடும்பத்தார் மூலமாக உபகரணங்கள் உங்களுக்கு கிடைக்க தடைப்படாது. தொழில் தொடங்கக்கூடியதாகவும் எடுத்த காரிய முயற்சிகள் யாவுமே உங்களுக்கு வெற்றி அடைய கடின உழைப்பு உங்களுக்கு தேவைப்படும். புதிய பெண் தொடர்பு ஏற்பட்டு மகிழ்ச்சி உண்டாகக்கூடியதாகும். உயர்தர வாகன வசதிகள் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு பெரிய இடத்து பெண் மனைவியாக அமையக்கூடிய வகையில் இந்த காலம் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அனைத்து காரியங்களுமே உங்களுக்கு கைகூடும். உங்களுடைய செயல்பாடுகள் மற்றவர்களை கவரும். உல்லாச பயணங்களுடைய நாட்டம் உங்களுக்கு செல்லும். மன அடுக்கம் பெற தியானம் செய்ய வேண்டும். அது மட்டும் இல்லாமல் படிப்பில் நாட்டம் கூடும். பெரியோர்கள் ஆசி உங்களுக்கு கிடைச்சிருக்கு. பெற்றோர்கள் பிள்ளைகள் விரும்பியதை வாங்கி கொடுப்பாங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு நல்ல வரன் வந்து சேரும். வெளிநாட்டில் இருந்து உங்களுக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அற்புதமான புதிய மாற்றங்கள் உருவாகக்கூடியதாகும். அனுகூலமாக ஏற்படக்கூடியதாகவும். வாகனங்களை பிரகிக்கும் போது நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியதும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய தொழிலில் நல்ல ஒரு லாபம் ஏற்படக்கூடிய வகையில் உங்களுக்கு கிரக நிலைகளும் அமைஞ்சிருக்கு. நீங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி முருகப்பெருமான மனதார வழிபட்டு வருவதன் மூலம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு முருகனின் அருள் கட்டாயம் கிடைச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சந்திரனின் முதல் லக்ன வீட்டில் ராகு பயிற்சிப்பதால் உங்களுக்கு எந்த ஒரு உடல்நல பிரச்சனையும் ஏற்படாது. யோகா மற்றும் உடற்பயிற்சிகளை தவறாமல் செய்து நல்ல ஒரு ஆரோக்கியத்தை நீங்கள் அனுபவிப்பீங்க. உங்களுடைய உடல்நலத்தில் நீங்கள் கவனம் செலுத்துவதும் சரியான நேரத்தில் உணவு பழக்கத்தை நீங்கள் மேற்கொள்ள வேண்டியதும் உங்களின் சில தேவைகளுக்காக பெற்றோர் உங்களை பற்றி பெருமைப்படுவாங்க. இது புதிய உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தரும். குடும்ப சூழல்களுக்கு அமைதியை கொண்டு வரும். நீண்ட நாள் காலமாக விரும்பிய வீட்டில் உங்களுக்கு மரியாதையை பெறக்கூடியதாகும். அலுவலகத்தில் அன்பாக நேர்மறையான சூழ்நிலை நிறுவக்கூடியதாகவும் இருக்குது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட. நன்றி நண்பர்களே.